மைவி த்ரீ ஆர்ட்ஸ் உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, நம் எதிராளிகள் எதிராளிகள் என்று சொல்லக்கூடிய நம்ம நம்ம மேலே கேஸ் போட்டவங்க, நம்ம கம்பெனி மேலே கேஸ் போட்டவங்க, நம்ம எம்டி சார் உள்ளே போனதுக்கு காரணமாக இருந்தவங்க, நமக்கு நாலஞ்சு மாதமாக பே விட்டு வராத காரணத்தை செஞ்சவங்க எல்லாமே ஒரு முயற்சி தான். இப்போது கடைசி ஆயுதமாக நம்ம எம்டி சார் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் உள்ளே இருக்கிறாரு, அவரை வெளியே விட்டுறக்கூடாதுங்கிறது கடைசி ஆயுதமாக என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா, இஓடபிள்யூ மூலியமாக கேஸ் கவுண்ட்ரு ஃபைலில் அவங்க கவுண்ட்ரு பண்ணணுங்கிறத மென்ஷன் பண்ணி கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. அவங்களும் சரி கேஸ் வந்து நடக்குது, இன்னும் மிஞ்சி போனால் ஒரு இருபது நாளில் கண்டிப்பாக எம்டி சார் வெளியே வந்துடுவார், அதை ரீஓப்பன் பண்ணுறது எப்படின்னு அவருக்கு நல்லா தெரியும், அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம ரீஓப்பன் பண்ணுறது எப்படின்னு சொல்லி அவர் வந்து கேஸ் ஃபைல் எல்லாமே எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நம்ம டாக்குமெண்ட் எல்லாமே கூகுள் ப்ளே ஸ்டோரில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு மறுபடியும் ரீஓப்பன் பண்ணிடுவாங்க. அதோட கொஞ்சம் நம்ம எம்டி சார் வெளியே வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமை கா காக்கணும்னு உங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம், நம்ம ஆப்பை வந்து தயவு செஞ்சு யாரும் அன்இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? அப்படி யாராவது அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் உள்ளே போய், இப்போ நீங்கள் உள்ளே போகிறீங்க, ப்ளே ஸ்டோரில் உள்ளே போயிட்டு இந்த இருக்கு இல்லையா, ப்ளே ஸ்டோரில் உள்ளே போகிறீங்க. உள்ளே போயிட்டு நீங்கள் அப்படியே ப்ளே ஸ்டோரில் உள்ளே போயிட்டு இந்த அதாவது இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதை ஓப்பன் பண்ணுங்கள். மேனேஜ் ஆப் அண்ட் டிவைஸ்ன்னு இருக்கும், நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி சென்டுன்னு கொடுத்துருங்க. சென்டுன்னு கொடுத்து கண்டினியூ கொடுங்க. அலவுடு. அது சர்ச்சிங் ஆகி வரும்போது எந்த ஆப்பு நம்ம வந்து மைவி த்ரீ ஆர்ட்ஸ் ஆப் ஏற்கனவே வச்சுருந்தோம் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்க.
யாருக்கு அன்இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்கனவே ஆப் வச்சுருக்கிறவங்க இதே மாதிரி சென்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கும் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அன்இன்ஸ்டால் பண்ணவங்க மட்டும் தயவு செஞ்சு அன்இன்ஸ்டால் யாரும் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஓகேங்க சார். கொஞ்சம் நான் சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க. MYV three ads நிறுவனத்தில் ஏகப்பட்ட பேர் இணைஞ்சிருக்கோம். அறுபத்தொம்போது லட்சம் பேர் இருக்கோம். இதில் புதுசாக இணைஞ்சவங்க ஒரு நூற்றுக்கணக்கான பேர் தான் இருப்பீங்க. அவங்க வந்து தயவு செஞ்சு ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களான்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே கொடுக்காம செய்யாமல் இது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? மைவி த்ரீ ஆட்ஸுக்கு எதிராக கம்ப்ளைண்ட்டு கொடுக்குறதுக்கு இப்போயாவது கடைசி கட்ட முயற்சியை அவங்க எடுத்திருக்காங்க. நம்ம இத்தனை நாள் வெயிட் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் தான் எம்டி சார் வெளியே வர்றதுக்கு, இன்னும் இருபது நாள் தான். ஓகேங்களா? ஏற்கனவே இருபது நாள் நான் சொல்லியிருந்தேன். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் சொல்லியிருந்தேன். இருபது நாள் மட்டும் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். அப்படியே இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க உள்ளே வைக்க முடியாது, வெளியே விட்டுருவாங்க. நம்ம எதிராக கேஸ் ஆனது வந்து அஞ்சே அஞ்சு கேஸு தான். அதுலேயும் ரெண்டு பார்ட்டியை வந்து பாமக சிறுநிதி அவங்களுடைய கேஸு தான். மற்றபடி மூணே மூணு பேர் தான் கேஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆல்ட்ரேஷன் அதிகப்படுத்தணும் அப்படின்னா இன்னும் பெயில் தள்ளி போய்கிட்டே இருக்கும். நம்ம அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சி நம்ம நிறுவனத்தை இதை வந்து சாதகமாக அவங்க பயன்படுத்திக்கிட்டு ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட்டு எதுவாக இருந்தாலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. ஓகேங்களா? இன்னும் ஒரு இருபது நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம எம்டி சார் வெளியே வந்தோடனே யார் யாருக்கு எங்கெங்கே செக்கு வச்சு என்னென்ன எழுதி கொடுத்து என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொடுத்து எப்படி பண்ணணுங்கிற விஷயம் நம்ம எம்டிக்கு நல்லா தெரியும். அதனால் கொஞ்சம் ஒரு இருபது நாள் மட்டும் பொறுத்துருங்க. ஓகேங்களா? அனைவருக்கும் பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட்டு காலையில் உங்களுக்கு நான் இன்னும் கொஞ்சம் தகவலோடு உங்கள்கிட்ட பரிமாறிக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்க சார். ஓகே, நன்றி.